என் அன்பு குழந்தையே, இன்று உன் தாயானவள் இந்த Prithyangara உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சற்று செவி கொடுத்து கேட்பாயா? ஏனென்றால் இது மிகவும் உணர்வுபூர்வமான ஒரு செய்தி. உன் குலதெய்வத்திடமிருந்து வந்திருக்கின்ற ஒரு செய்தி. இந்த நேரம் இந்த செய்தியை நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய குலதெய்வத்தின் கண்களிலிருந்து வருகின்ற இந்த கண்ணீரை நீ துடைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னால் இந்த வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை அடைந்து விடுவாய். அதை உன்னால் அடைய முடியும். அதே நேரம் உன் குலதெய்வம் இப்படி ஒரு நிலைமையில் இருக்கிறது என்று தெரிந்த பிறகும் நீ இதை இப்படியே விட்டுவிட்டு விலகிச் செல்வாயானால் நிச்சயமாக இனி நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களையும் யாராலும் உன் வாழ்க்கையில் அவ்வளவு எளிதில் கணித்து விடவும் முடியாது, உனக்கு சரி செய்து தந்து விடவும் முடியாது. இன்றோடு உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சனைகளும் உனக்கு வருகின்ற கஷ்டங்களும் உன்னை விட்டு நீங்க வேண்டும் என்று உன் Prithyangara நினைத்து கொண்டு உனக்கு நல்வாக்கு தரலாம் என்று நான் நினைத்த பொழுது நான் பேசுகின்ற வார்த்தைகள் எதுவுமே உன்னை முழுமையாக வந்து சேரவில்லை. நான் சொல்கின்ற விஷயங்கள் எதுவுமே உனக்கு முழுமையாக கிடைக்கவில்லை. ஏதோ ஒன்று உனக்கு நான் சொல்ல வருகின்ற வார்த்தைகளை எல்லாம் தடுத்து நிறுத்துகிறது. இது இன்று மட்டுமல்ல, சில நாட்களாகவே நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று நானும் யோசித்து கொண்டிருந்த இந்த நேரம்தான் உன் தாயின் அன்பு அரவணைப்பும் உனக்கு எப்படியும் இருந்தால்தான் இது போன்ற சூழ்நிலைகளிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய இந்த தீமைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. ஏதோ ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்று நான் தெரிந்துவிட்ட பிறகு உன்னை நான் பாதியிலேயே விட்டுவிட்டு சென்று விட முடியுமா? உன்னை பாதியிலேயே விட்டு விட்டுத்தான் நான் எங்கும் போய்விட முடியுமா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக உணரும் நேரம் உனக்கு எல்லாவற்றையும் உன் தாயானவள் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி விடுவேன். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு துன்பங்களும் உன்னை பாடாய்படுத்தி எடுத்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நடத்த வேண்டும். உன் குலதெய்வத்தின் கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறது என்றால், உன் குலதெய்வம் வேதனையில் இருக்கிறது என்றால் அதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை யாராலும் ஒத்துக்கொள்ள முடியாது. இப்படி ஒரு விஷயத்தை யாராலும் உணர்ந்து கொள்ளவும் முடியாது.
உனக்கென்று என்ன நடந்தாலும், உனக்கென்று எந்த விஷயம் வந்திட்டாலும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லாவற்றையுமே இந்த Prithyangara சரியாகத்தான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். நீ எந்த இடத்தில் காயம் கண்டாலும், எந்த இடத்தில் சோதனைகளில் துவண்டு நின்றாலும் அந்த இடத்தில் உனக்காக நான் வருவதை நீ எப்பொழுதுமே உணர்ந்து கொள்வது உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயத்தை நீ கட்டாயமாக என்னவென்று தெரிந்திருக்க வேண்டுமல்லவா? எதனால் நமக்கு இப்படி நடக்கிறது? என்ன காரணத்தினால் இது போன்ற விஷயங்கள் நம் வாழ்க்கையை பாதிக்கிறது? குலதெய்வம் கண்களில் கண்ணீர் வருவதற்கு யார் காரணம் என்பது எல்லாம் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். உன்னை எல்லா மனநிலையிலும் இருந்து மீட்டெடுக்க நான் பல முயற்சிகளை செய்திருக்கின்றேன். உன்னை பல இன்னல்களிலிருந்து நான் மீட்டெடுத்தும் இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இது போன்ற விஷயங்கள் உன்னை மேலும் மேலும் துன்பப்படுத்தி சோதனைப்படுத்தி அதிகபட்சமான கஷ்டங்களை உனக்கு கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும். நாம் இருக்கும் காலகட்டத்தை எப்பொழுதுமே நீ சரியாக ஏற்றுக்கொண்டிட வேண்டும். அம்மாவினுடைய அன்பிற்கு ஈடு இணை வேறு ஏதும் இல்லை அல்லவா? இந்த Prithyangara உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த விஷயம் ஏதாவது ஒரு நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மிகச் சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமான மாற்றத்தை சரியாக கொடுக்கத்தான் வேண்டும். அத்தனை விஷயங்களும் நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் உன் கைகளில் ஒப்படைக்கத்தான் வேண்டும். மேலும் மேலும் உனக்கு மன உறுதியை கொடுக்கத்தான் வேண்டும். இன்றோடு இந்த கஷ்டங்களுக்கு நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று எண்ணிவிட்டேன். ஏனென்றால் இது தொடர்ந்து கொண்டே இருக்கும் பட்சத்தில், உன்னுடைய குலதெய்வமானது கண்ணீர் சிந்தி கொண்டே இருக்கும் பட்சத்தில் நாளை உன் வாழ்க்கையில் எந்த நல்லதும் நடக்காமல் போய்விடும் அல்லவா? உனக்கு எந்த நன்மைகளும் கிடைக்காமல் போய்விடும் அல்லவா? இது போன்ற நேரங்கள் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அதிசயத்தை நீ விட்டுவிடாமல் இதை என்னவென்று நீ உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கே இந்த வாழ்க்கையின் மீது அக்கறை வரும். உனக்கே இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணம் வரும். என் தங்கமே, உன் குலதெய்வம் கண்ணீர் வடித்து கொண்டிருப்பதற்கு என்ன காரணம் என்று நீ யோசித்து கொண்டிருப்பதை விட முதலில் நீ முதலில் உன் மனதை அமைதிப்படுத்து. உன்னுடைய மனதை நீ சாந்தப்படுத்து. தேவையற்ற எண்ணங்களை உனக்குள் இருந்து தூக்கி எறிந்து விடு. தேவையற்ற சிந்தனைகளினால் வழிதடுமாறிச் செல்வதை முதலில் நிறுத்து. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று சற்று நீ உணர்ந்து கொள்ள பழகு. உன்னை தேடி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை சற்று நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. இனி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த Prithyangara எப்படிப்பட்ட விஷயங்களாக உன் வாழ்க்கையில் மாற்றி கொடுக்க போகிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராகிவிடு. இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உன் குலதெய்வத்தின் கண்களில் கண்ணீரை வரவழைத்து விட்டது என்றால் நிச்சயமாக அதற்கு நீயும் பொறுப்பாவாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த பொறுப்பை நீ ஒருபோதும் தட்டிவிட முடியாது. இந்த பொறுப்பிலிருந்து ஒருபோதும் நீ தப்பிச் செல்லவும் முடியாது. என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் இந்த வாழ்க்கையும் உனக்கு எல்லா நிலையிலும் சரியானவற்றை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை காலம், எத்தனை கஷ்டங்கள், எத்தனை துன்பங்கள், எத்தனை வேதனைகள் என்று எது உன்னை தொடர்ந்து வந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்து இந்த Prithyangara முன்னின்று உன்னை காத்திடுவேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு கஷ்டங்களும் வேண்டாம், கவலைகளும் வேண்டாம். இந்த Prithyangara நான் முன்னின்று நடத்தும் பொழுது முதலில் வருந்துவதை நிறுத்திவிட்டு உன் குலதெய்வம் இப்படி ஒரு செயலை செய்கிறது என்றால், அவர்கள் கண்கலங்கி கண்ணீர் வடிக்கின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். இதற்குள் ஏதோ ஒன்று நிச்சயமாக ஒரு விஷயம் இருக்கின்றது. ஏதோ ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் மிகுதியான வேதனைகளை கொடுக்கிறது என்றால் கட்டாயமாக என் பிள்ளை இதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மனதார ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனி இருக்கும் காலம் உனக்கு எல்லா நிலைகளையும் உனக்கே உனக்கென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. பிரித்யங்கராவினுடைய அன்பிற்கு ஈடு இணை என்று இங்கு எதுவும் இல்லை. பிரித்யங்கராவினுடைய அன்பு எப்பொழுதுமே உண்மை மேன்மைப்படுத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ கலங்காமல் நின்று தயங்காமல் நின்று உன் வெற்றியை உறுதி செய். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ விட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் உனக்கு கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நல்லபடியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். நல்லபடியான மாற்றங்களை நம்பிக்கையோடு உனக்கு எடுத்து கொண்டு வர வேண்டும். இத்தனை காலம் உன் குலதெய்வம் கண்ணீர் வடித்ததை நீ காணவில்லை. அவர்கள் இத்தனை காலமும் இந்த அளவிற்கு ஓர் எல்லைக்கு செல்லவும் இல்லை. இப்பொழுதுதான் இது போன்ற ஒரு நிலையைக் கண்டு கண் கலங்குகிறார்கள். இப்பொழுதுதான் இது போன்ற ஒரு விஷயத்தை கண்டு அவர்கள் கலங்கி நிற்கிறார்கள். எதனால் என்று உன் அம்மா உனக்கு சொல்லிவிடுகின்றேன். உன் குலதெய்வம் இந்த பிரத்யங்கராவிடம் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? நான் என் குலத்தை காக்க இங்கிருக்கின்ற நேரம் என் பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் ஒற்றுமை இல்லாமல் எதை எதையோ சொல்லி சண்டையிட்டு கொண்டும் பிரச்சனைகள் செய்து கொண்டும் மிகுந்த வேதனை கொண்டும் கலக்கம் கொண்டும் எப்பொழுதுமே எப்பொழுது நாம் பிரச்சனைகளை உருவாக்கலாம் என்றும் காத்து கொண்டும் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சிந்தனைகளோடு என் பிள்ளைகள் இருந்தால் என்னால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? நான் இருப்பதையே இவர்கள் மறந்து விட்டார்களே. நான் இருந்து இவர்களுக்கு நல்லது செய்வதையே இவர்கள் என்னவென்று உணராமல் போய்விட்டார்களே. இதற்கு மேலும் என்னதான் செய்ய முடியும்? என் பிள்ளைகளுக்கு எத்தனையோ வகையில் எத்தனையோ விஷயங்களை நான் உணர்த்தி இருக்கின்றேன். எத்தனையோ புரிதல்களை நான் கொடுத்தும் இருக்கின்றேன். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் நான் வலியுறுத்தவும் செய்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் இனியாவது என்னவென்று தெரிந்து கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று இவர்கள் புரிந்திருக்க வேண்டும் அல்லவா? தெய்வம் நமக்கென்று மெனக்கெட்டு ஒவ்வொன்றையும் செய்யும் பொழுதிலும் கூட நாம் யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் முன்னின்று செய்யாமல் நிற்கும் பொழுது நிச்சயமாக இதையெல்லாம் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம், இந்த பிரத்யங்கரா உன்னை தொடரும் இந்த நேரம், உனக்கு அதிர்ஷ்டத்தை நான் சொல்லும் நேரம். இனி கலங்காமல் நின்று உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையை நீ மாற்றிவிட வேண்டிய நேரம். உன்னுடைய நம்பிக்கை நிச்சயமாக இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு கொண்டு உனக்கு நல்லதை சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உனக்காக நான் என்ன கொடுத்தாலுமே அதிலிருந்து உன் மகிழ்ச்சியை நான் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னவாகும் ஏதுவாகும் என்பது எல்லாமும் உனக்கு புரிந்து கொண்டிருக்க அம்மா சொல்வது இப்பொழுதாவது புரிந்ததா? குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை. அங்கிருக்கின்ற ஒவ்வொருவருக்குள்ளும் ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதுவும் குலதெய்வத்தின் சன்னதியில் வந்து நிற்கும் பொழுது அங்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது சகித்து கொள்ள முடியாமல் அவர்கள் தன் கண்களை மூடிக்கொள்கின்ற ஒரு நிலைக்கு சென்று விடுகின்றார்கள். இப்படியெல்லாம் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடந்து ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் என்னவென்று நடக்கும் பொழுது அத்தனையையும் என்னவென்று உணரும் காலம் இந்த வாழ்க்கையை என்னவாக செய்ய வேண்டுமோ அதுவாகச் செய்து கொண்டிருக்கிறதல்லவா? பிரத்யங்கராவினுடைய அன்பும் நம்பிக்கையும் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் இனி சரியாக செய்து கொடுக்கும் நேரம். எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ எதையுமே விட்டு விடாதே. உனக்கென்று உன் அம்மா நான் இருக்கும் இந்த காலகட்டம் எல்லாவற்றையுமே உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லும் காலகட்டம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு எல்லா விஷயங்களையுமே சரிபடுத்தி கொடுக்கும் அதிர்ஷ்டமாகவே இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் உனக்கென்று நான் தருகின்ற அத்தனையும் உன்னை எப்பொழுதுமே பேரானந்தப்படுத்தி கொண்டுதான் இருக்க வேண்டும். குலதெய்வம் மனம் மகிழ்ந்தால் மட்டும்தான் நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை நாம் உணர வேண்டும். உன் குலதெய்வம் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கலங்கிவிடாதபடிக்கு எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். குலதெய்வமே உன்னை காப்பதற்கும் உன் சந்ததியை காப்பதற்கும் ஒட்டுமொத்த குலத்தையும் காப்பதற்கும் என்றிருக்கும் பொழுது ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு கொண்டு தேவையில்லாத பிரச்சனைகளை தலைக்கு மேல் இழுத்து கொண்டு நிற்கும் பொழுது அவர்கள் வேதனைப்படுவது நியாயம்தானே? இதையெல்லாம் இனியாவது நாம் உணரத்தான் வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதையும் தீமையையும் நாம் சரியாக உணர வேண்டிய காலம் இது. இனி நமக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து நம் வெற்றியை நாம் உறுதி செய்ய வேண்டிய காலம் இது. இந்த பிரத்யங்கரா உனக்கு தரக்கூடிய எல்லாவற்றையும் உனக்கே உனக்கென்று நான் சரியாக சொல்ல வேண்டிய காலம் இது. இனி நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காதே. உனக்காக நான் இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையையும் கண்டு என் பிள்ளை நீ பதறாமல் இருந்து விட்டால் அது போதும். என்னாலும் நான் இருப்பதை உனக்கு தெரியப்படுத்தும் நேரம். அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு என்னவென்று தெளிவாக உணர்த்திச் சொல்லும் நேரம். இனி எதற்குமே நீ கலங்காதே. எதற்குமே என் குழந்தை நீ வருந்தாதே. உன்னை என்றும் என்றென்றும் வழி நடத்தவும் நல்வழிப்படுத்தவும் நான் இருக்கும் இந்த மாற்றத்தை உணர்ந்து கொள். இந்த பிரத்யங்கரா சொன்ன விஷயம் உனக்கு சரியாக புரிந்ததா? உன் குலதெய்வம் எல்லோரையும் ஒற்றுமையாக இருக்கச் சொல்கிறார்கள். அப்படி ஒற்றுமையாக இருக்க முடியாது, நீ சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் என்னால் கேட்க முடியாது என்று சொல்கின்ற பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் இனி என்னை நீ எத்தனை முறை தேடி வந்தாலும் என் கண்கள் உன்னை ஒருபோதும் பார்க்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற எச்சரிக்கையையும் உன் குலதெய்வம் இன்று கொடுத்திருக்கிறார்கள். இதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொன்றையும் சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய நன்மைகளை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய மகிழ்ச்சியை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை ஒரு காலமும் என் குழந்தை நீ மறந்து விடாதே.
என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.